வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, கோடிகளில் புரளும் யோகம் உங்களுக்கு இருக்கா? 2, 4, 5, 9, 11ஆம் இட ரகசியங்கள் வாங்க தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture course நடக்குது. ஆர்வம் உள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். கோடிகளில் புரளும் யோகம் உங்களுக்கு இருக்கா? 2, 4, 5, 9ஆம் இட ரகசியங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒருவரது ஜாதகத்தில் இரண்டாம் இடமான தனஸ்தானம், நான்காம் இடமான சுகஸ்தானம், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், 11ஆம் இடமான லாபஸ்தானம் இடங்கள் பொருளாதாரம், பணவரவு, சொத்து சேர்க்கை, பூர்வீக சொத்துக்கள், வண்டி வாகனம், வாரிசுகளால் சொத்து சேர்க்கை குறித்து விவரிக்கிறது. அருள் இல்லார்க்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகு இல்லை என்பது போல வாழ்வியலை நடத்தி செல்ல பொருளாதாரம் இன்றியமையாததாக உள்ளது. ஒருவரது ஜாதகத்தில் 2, 4, 5, 9, 11ஆம் இடங்கள் இதனை விவரிக்கின்றது. ஒருவருடைய பொருளாதார நிலை இந்த 5 வீடுகளில் கொண்ட மதிப்பீடாக இருக்கிறது. இரண்டாம் வீடு, இரண்டாம் இடம் மூலம் ஜாதகர் சம்பாதிக்கும் வருமானம், தனம், முன்னேற்றம், வசதி வாய்ப்புகள் பற்றி தெரிகிறது, தெரிந்து கொள்ள முடியும். ஒருவரது ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி வலுவுடன் இருந்தாலோ, இரண்டாம் இடத்தில் சுப கிரகங்கள் இருந்தாலோ, இரண்டுக்கு உடையவர் சுபர்கள் வீட்டில் தங்கினாலோ, இரண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடைந்தாலோ ஜாதகர் நல்ல வருமானங்கள் ஈட்டுவார். அதே மாதிரி நாலாம் இடம், நாலாம் வீடு என்பது அசையும் அசையா சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், பட்டம், பதவிகளை குறிக்கிறது. விவசாயம், வண்டி வாகனம், பதவிகள், முதலீடுகள் மூலம் பணம் சம்பாதிப்பார்கள். எனவே நாலாம் இட அதிபதி வலுப்பெற்று இருந்தால், நாலாம் இடத்தில் வலுவான சுப கிரகங்கள் இருந்தால், நாலுக்குடையவர் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடைந்தால் சிறப்புகள் தரும். அதேபோல் ஐந்தாம் வீடு என்பது பூர்வீக சொத்துக்கள், புத்திரர்கள் பிறந்த பிறகு வாழ்க்கையில் வளர்ச்சி கிடைக்கும் ஆதாயம், தாய் தகப்பன் வழியில் கிடைக்கும் சொத்துக்கள், பங்குச்சந்தை, அதிர்ஷ்டம் குறித்து விவரிக்கிறது. ஐந்தாம் அதிபதி வலுப்பற்று இருந்தால், ஐந்தாம் இடத்தில் வலுவான கிரகங்கள் இருந்தால், ஐந்து குடையோன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடைந்தால் சிறப்புகள் தரும். இதே மாதிரி ஒன்பதாம் வீடு திடீர் அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும் தன்மை உடையது. எவ்வளவு பணம் சம்பாதித்து இருந்தாலும் அதன் மூலம் பாக்கியம் பெற ஒன்பதாம் இடம் வலுப்பெறுவது அவசியம். குருமார்கள் மற்றும் தகப்பன் வழியில் இருந்து அதிர்ஷ்டம், ஆதரவு, நீண்ட தூர பயணம் மூலம் ஆதாயம், முன்னோர் வழி சொத்துக்கள், உயர் கல்வி மூலம் வளர்ச்சி, அறிவுசார் சொத்துரிமை கண்டுபிடிப்பு, சமூக ஊடகம், எழுத்து மூலம் கிடைக்கும் வருமானம், காப்புரிமை மூலம் கிடைக்கும் வருமானம், இவைகளை 9ஆம் இடம் சொல்கிறது. 9ஆம் அதிபதி வலுப்பற்று இருந்தாலோ, 9ஆம் இடத்தில் வலுவான சுப கிரகங்கள் இருந்தாலோ, 9 குடையவன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடைந்தாலே சிறப்புகள் தரும். இதே போல 11ஆம் வீடு லாபஸ்தானம், லாப மேன்மை, செயல்களால் கிடைக்கும் ஆதாயம், நிர்வாகம் மூலம் கிடைக்கும் லாபம், ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் பணம் வருகின்ற 11ஆம் இடங்களை குறிக்கிறது. 11ஆம் அதிபதி வலுப்பற்று இருந்தாலோ, 11ஆம் இடத்தில் சுபகிரகங்கள் இருந்தாலோ, 11ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடைந்தாலோ, எந்த கிரகங்கள் 11ஆம் இடத்தில் இருந்தாலும் அந்த கிரகம் சம்பந்தமான நற்பலன்களை தரும். இந்த 5 வீடுகளில் 3 வீடுகள் பலம் பெற்றாலே செல்வம் கோடி கோடியாக குவியும், கோடிகளில் திளைப்பார்கள் என்பதும் உறுதி. தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில், தங்கள் நண்பர்கள் ஜாதகங்களில் இந்த மாதிரி கோடிகளில் புரளும் யோகம் இருக்கிறதா என்று பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி முயற்சிகளை, உழைப்பையும் முயற்சியும் கொடுத்தால் நீங்களும் கோடீஸ்வரர்கள் தான். கோடிகளில் புரள்வீர்கள், கோடிகளில் திளைப்பீர்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.